மாதத்தினுடைய இறுதி செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லியும், இன்னும் நம்முடைய குடும்பத்துக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கே இந்த தெய்வீக திருப்பலியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தை நற்கருணை ஆராதனையில் நாம் சிந்தித்தோம். பவுலடியார் மூன்று கருத்துக்களை முன்வைக்கிறார். ஆண்டவருடைய இறுதி வருகை நாளில் இந்த மூன்று காரியங்களை நீங்கள் மனதில் வைத்து வாழுங்கள். தூய்மையான உள்ளத்தோடும் நல்ல சொற்களோடும் நல்ல செயல்களோடும் நீங்கள் வாழுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தை பார்க்கிற போது பவுலடியார் சொன்ன ஒரு காரியத்துக்கும் இங்கே நற்செய்தி வாசகத்துக்கும் நிறைய முரண்பாடு இருக்கிறது. நல்ல சொற்களை சொல்லுங்கள் என்று அங்கே பவுலடியார் சொல்லுகிறார். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு ஐயோ உங்களுக்கு கேடு என சொல்லுகிறார். நேற்றைய வாசகம், இன்றைய வாசகம், நாளைக்கு வரக்கூடிய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு மிக வன்மையாக கண்டிக்கிறார். நாம் மத்தேயு எழுதிய நற்செய்தியில் 23ஆம் அதிகாரத்தில் இருக்கிறோம். 23ஆம் அதிகாரம் முழுவதுமாக தொடக்கத்தில் இருந்து முழுவதுமாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு மறைநூல் அறிஞர், பரிசேயர் இவர்களை கண்டிக்கிறார். அவர்களை கண்டிக்கிறார். என்ன சொல்ல வேண்டும் என்றால் திட்டுகிறார் என்று நாம் வைத்துக் கொள்வோம். என்ன சொல்லி மூன்று வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார். ஒன்று, வெளிவேடக்காரர்களே, வெளிவேடக்காரர்களே, ஹிப்போக்ரைட்ஸ். அதாவது உள்ளே ஒன்று வெளியே இன்னொன்றுமாக, நினைக்கிறது ஒன்று, பேசுறது ஒன்று, நாம் செய்வது ஒன்று, செய்வது போல காட்டிக்கொள்வது இன்னொன்று. வெளிவேடக்காரர்கள், முகமுடி அணிந்தவர்கள். இப்படி நாம் புரிந்து கொள்ளலாம். எப்படி பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களையும் சொல்லுகிறார், நீங்கள் வெளிவேடக்காரர்கள். அந்த வார்த்தை நம்மளை பார்த்து யாராவது சொன்னால் நம்ம சும்மா இருப்போமா? நிச்சயமாக கோபம் வரும். ரெண்டாவது அவர் சொல்லுகிறார், குருட்டு வழி காட்டுகிற. உங்களுக்கே பார்வை கிடையாது, நீங்கள் அடுத்தவங்களை வாங்க வழி காட்டுறோம் என்று சொல்கிறீர்களே. பார்வை இல்லாத நீ எப்படி அடுத்தவனுக்கு வழி காட்ட முடியும்? உனக்கு அந்த தகுதி இல்லை.
நீ பார்வை காட்ட, நீ பாதை காட்ட முடியாது, நீ பார்வை இல்லாதவன், குருட்டு வழி காட்டுகிற என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். மூன்றாவது, ஐயோ உனக்கு கேடு, ஐயோ உங்களுக்கு கேடு என சொல்கிறார். இப்படியாக 3 வார்த்தைகளை சொல்லி அவர் கண்டிக்கிறார். பரிசேயர்களை, மறைநூல் அறிஞர்களை கண்டிக்கிறார். ஏன் கண்டித்தார்? ஏன் இந்த வார்த்தைகளை சொல்லி திட்டினார்? ஏன் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார்? இந்த பகுதியில் 7 தடவை இயேசு ஐயோ உங்களுக்கு கேடு என சொல்லுவார். 7 முறை ஐயோ உங்களுக்கு கேடு என சொல்லுவார். பரிசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் 7 தடவை சொல்லுவார். அதுக்கு ஒவ்வொரு காரணத்தையும் கொடுக்கிறார், ரீசன் கொடுக்கிறார். இந்த காரணத்துக்காக நீ ஐயோ கேடு. கடந்த நேற்றைய நாளிலே நாம் வாசித்த நற்செய்தியில 3 காரியங்களை நாம் படித்தோம். முதல் காரியம், ஐயோ உனக்கு கேடு என சொல்லி அவர் சொல்லுவார், நீங்கள் விண்ணக கதவுகளை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் விண்ணக கதவுகளை உள்ளே செல்வோரையும் அனுமதிப்பதில்லை, நீங்களும் உள்ளே போவதில்லை. சில சமயத்தில் நடக்கும், நிறைய இடத்துல ரஷ் பண்ணும்போது அவனும் உள்ளே போக மாட்டான், போகிறவங்களுக்கும் வழி விட மாட்டான். ஆக விண்ணக கதவுகளை, மண்ணக கதவுகள் அல்ல. அப்படின்னு என்னது? நீ ஆண்டவரை நோக்கி வருகிறவர்களை நீயும் ஆண்டவரிடம் அவனை அனுப்புவது கிடையாது, நீயும் ஆண்டவரிடம் வருவது கிடையாது. இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, நீயும் நல்ல வாழ்க்கை வாழ்றது கிடையாது, அடுத்தவனையும் நல்ல வாழ்க்கை வாழ விடுவது கிடையாது. எனவே ஐயோ கேடு என சொல்கிறார். இப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார், ஐயோ கேடுன்னு சொல்கிறார். நல்லவர்களாக வாழ்வதற்கு தடையாக இருப்பவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார். கடவுளுடைய வழியிலே செல்பவர்களை தடுப்பவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்பவர்களை யாரெல்லாம் தடுக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார். இன்னும் ஒரு படி மேலாக மத்தேயு நற்செய்தியில நாம் பார்ப்போம். யாராவது ஒருவர் சின்னஞ்சிறிய ஒருவனுக்கு தடைக்கல்லாக இருந்தால், பாவம் செய்வதற்கு அவன் காரணமாக இருந்தால், அவனுடைய கழுத்தில் பெரிய எந்திரக்கல்லை கட்டி அவனை கடலில் தள்ளுவதற்கு நலம். ஒருவன் பாவத்தில் விழுவதற்கு நீ காரணமாக இருந்த அப்படின்னா கடவுளை சொல்கிறார், உனக்கு எவ்வளோ பெரிய தண்டனை, கடலில் தள்ளணும், சும்மா தள்ளக்கூடாது, கழுத்தில் பெரிய எந்திரக்கல்லை கட்டி தள்ளணும், நீ புடைக்கவே கூடாது, நீந்தி கீந்தெல்லாம் வந்துடக்கூடாது. ஆக அடுத்தவனுக்கு தடையாக இருப்பவனை ஆண்டவர் வெறுக்கிறார். இவர்களை ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு ஐயோ கேடு, ஏன்னா நீங்களும் உள்ளே போக மாட்டீங்க, போகிறவர்களை நீ விட மாட்டீங்க. இது ஒன்று. ரெண்டாவது ஐயோ கேடு எதற்காக சொல்லுகிறார்? நீங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்காக அல்லும் பகலுமாக வேலை செய்கிறீங்க, கடல் என பாராது, நாடு என பாராது, நீங்கள் ஓடி ஓடி சென்று எல்லா மக்களையும் உடைய மதத்தில் சேர்க்குறீங்க. சேர்த்த பின்னால் என்ன நடக்குது? அவன் நரக தண்டனைக்கு போகும்படியாக விட்டுறீங்க.
அவன் சேர்த்த பின்பு அவன் புனித வாழ்வுக்கு போகணும், அவன் கடவுள்கிட்ட போகணும். ஆனால் அவனை எங்கே கொண்டு போய் விடுகிறீர்கள்? நரகத்துக்கு, நரக தண்டனை வாங்கும்படியாக விட்டு விடுகிறீர்கள். ஒழுங்காக வழி காட்ட மாட்டீங்க. உங்களிடம் வரக்கூடிய மக்களை சரியாக வழி காட்டாமல் தவறாக வழிகாட்டி அவனுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு ஐயோ கேடு. பிரியமானவர்களே, நம்மிடம் கொடுக்கப்பட்ட மக்களை நாம் சரியான வழியில் வழி நடத்த வேண்டும். குட் ஷெப்பர்ட், நல்ல ஆயனாக இருக்க வேண்டும், நல்ல தாய் தந்தையாக இருக்க வேண்டும். ஹாஸ்பிட்டலாக நம்ம போவோம். எப்போ? குழந்தை பிறக்க முன்னாடி. ஆனால் குழந்தை பிறந்த பின்னாடி அவனை கடவுளுடைய பாதையிலே வழி நடத்துகிறோமா, கடவுளுடைய வழியிலே வழி நடத்துகிறோமா? அதுக்கு பின்னாடி நமக்கு பிரச்சனை இல்லை. மறைக்கல்விக்கு அனுப்புங்கன்னா அனுப்ப மாட்டோம். ஆனால் குழந்தை பிறப்பதற்கு முன்னாடி கோயில் கோயிலாக போவது, ஆண்டவரை தேடுவது, திருப்பலியில் ஒப்பு கொடுப்பது. குழந்தை பிறந்த பின்னாடி அவனுக்கு உண்டான ஆன்மீகத்தை கற்றுக் கொடுப்பதில்லை. சொல்லுகிறார், சமயத்தில் சேர்ப்பதற்கு முன்னாடி அலையிறீங்க, கூட்டிகிட்டு வரீங்க, சேர்த்த பின்னாடி அவங்களை எப்படி வழி நடத்துறீங்க? அவன் நரகத்தில் போய் விடக்கூடிய அளவுக்கு நீங்கள் கைட் பண்ணுறீங்க. எனவே உங்களுக்கு ஐயோ கேடு. ரெண்டாவது. மூன்றாவது அவர் சொல்லுகிறார், தவறான சிந்தனைகளை நீங்கள் கொடுக்குறீங்க. என்னது? ஆலயத்தின் மீது ஆணையிடலாம், ஆலயத்தினுடைய பொன், ஆலயத்தினுடைய மேலே பொன் தகடுகள் பொறித்திருப்பாங்க எருசலேம் ஆலயத்தில், அதன் மேலே ஆணையிடக்கூடாது. இந்த பலிபீடத்தின் மீது ஆணையிடலாம், இந்த பலிபீடத்தின் மீது வைக்கப்படுகிற காணிக்கையின் மீது ஆணையிடக்கூடாது. இது தவறான சிந்தனை. இதுதான் நேற்றைய வாசகத்தில் நான் பார்த்தோம். இந்த மூன்று காரியங்கள். ஆலயம் இல்லை என்றால் அந்த பொண்ணுக்கு மதிப்பில்லை, பீடம் இல்லை என்றால் பீடத்தில் வைக்கப்படுகிற காணிக்கைக்கும் மதிப்பில்லை. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க? பீடத்தின் மீது சாபம் விடலாம், ஆலயத்தின் மீது சாபம் விடலாம், ஆனால் அந்த பொன் மீது, அந்த தங்கத்தின் மீது ஆணையிடக்கூடாது, இந்த பலி பொருள் மீது ஆணையிடக்கூடாது. தவறான சிந்தனைகள், தவறான கருத்துக்கள் நீங்கள் திணிக்கிறீங்க, உங்களுக்கு ஐயோ கேடு. உண்மையை சொல்ல மாட்டீங்க. இது மூன்றும் நேற்று வாசித்த வாசகத்துடைய விஷயங்கள். மூணு தடவை. இன்றைக்கு நான்காவது ஐயோ கேடு என்ன சொல்கிறார்? நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் இவையெல்லாம் 10ல் ஒரு பாகத்தை நீங்கள் செலுத்துறீங்க. ஆனால் செலுத்த வேண்டிய நீதி, நேர்மை இவைகளை நீங்கள் செலுத்துவதில்லை, நீங்கள் கடைபிடிப்பதில்லை என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த சீரகம், சோம்பு, புதினா இவையெல்லாம் காணிக்கையாக 10ல் ஒரு பாகத்தை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் கிடையாது. கோதுமை மற்ற தானியங்கள் 10ல் ஒரு பாகத்தை செலுத்தணும். ஏன் அதை செலுத்தணும், இதை செலுத்தக்கூடாது?
கோதுமை என்பது அல்லது திராட்சை என்பது இதெல்லாம் வயலில் விளையக்கூடிய விஷயங்கள். இது விளைச்சல். இது சாப்பாட்டுக்காக மட்டுமல்ல, வியாபாரத்துக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். இப்போ நம்முடைய சூழலை எடுத்துக்கொள்வோம். நெல் அல்லது கரும்பு அல்லது வாழை தோட்டம், இதெல்லாம் நாம் சாப்பிட்றதுக்கு மட்டுமே விளைவிக்கக்கூடியது அல்ல. இது வியாபாரம். நிறைய நெற்களை விளைவித்து அது நாம் விற்போம், பணத்தை சேர்ப்போம். அதுதான் விவசாயிகள். ஆனால் நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கார்டன் ஒன்று போடுவோம். அதில் ஒரு தக்காளி வைப்போம், ஒரு மிளகாய் செடி வைப்போம். அது நம்முடைய தோட்டமாக இருக்கும். அது நம்முடைய சமையலுக்காக நாம் போடுவது, அது வியாபாரத்துக்காக கிடையாது. ஆக யூத மக்கள் சோம்பு, சீரகம், புதினா இது விளைச்சலுக்காக வியாபாரத்துக்காக விளைவிக்கல, தங்களுடைய தோட்டத்தில் வைத்து தங்களுடைய உணவுக்காக பயன்படுத்தினார்கள். இது 10ல் ஒரு பாகத்தை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வயலில் விளைவதை தான் 10ல் ஒரு பாகத்தை செலுத்தணும். ஆனால் இந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் எந்த அளவுக்கு நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம், நாங்கள் கடவுள் விஷயத்தில் ஒழுங்காக இருக்கிறோம், எதையுமே கடவுளுக்கு நாங்கள் கடனாக வைக்கிறது கிடையாது, எதையுமே நாங்கள் கடவுளுக்கு செலுத்தாமல் இல்லை. சீரகத்தை கூட நாங்கள் செலுத்தி விடுகிறோம், செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் நாங்கள் செலுத்தி விடுகிறோம். சோம்பை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் நாங்கள் செலுத்தி விடுகிறோம். நாங்கள் எந்த அளவுக்கு நேர்மையானவர்கள், நாங்கள் எந்த அளவுக்கு உண்மையானவர்கள் என்று காட்டி கொண்டார்கள். அதனால் இயேசு சொல்கிறாரு, அதெல்லாம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் அதெல்லாம் செலுத்துறீங்க. ஆனால் உண்மையிலே செலுத்த வேண்டியது என்ன? உங்கள் வாழ்க்கையில் நேர்மையை கடைபிடிக்கணும், உங்கள் வாழ்க்கையில் உண்மையை கடைபிடிக்கணும். அதை கடைபிடிக்காம செலுத்த தேவையில்லாத சோம்பையும் சீரகத்தையும் நீங்கள் செலுத்துறீங்களே, உங்களுக்கு ஐயோ கேடு. பிரியமான, இன்றைக்கு இதை நம்முடைய வாழ்க்கையை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? பல காரியங்களை நாம் கடவுளுக்கு செலுத்துகிறோம் பொருட்களாக. ஒவ்வொரு ஞாயிற்றும் எடுக்கப்படுகிற காணிக்கை அல்லது பல்வேறு ஆலய வளர்ச்சி பணிகளுக்காக நாம் கொடுக்கக்கூடிய நிதி நன்கொடைகள், இதெல்லாம் பணம், இதெல்லாம் வெளியே இருக்கக்கூடிய ஒன்று பொருள், சோம்பு சீரகம் போல இது ஆண்டவருக்கு நாம் செலுத்துகிறோம். ஆனால் ஆண்டவர் அதை விட என்ன அதிகமாக எதிர்பார்க்கிறது என்றால், உங்கள் வாழ்க்கையில் நேர்மையோடு இருங்க, உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக இருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய கட்டளை கடைபிடிச்சிடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம் என்று சொல்லுகிறார். அப்படி வாழாதவர்களை ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கும் ஐயோ கேடு. பொருட்களை கொடுத்து கடவுளை விலைக்கு வாங்க முடியாது, காணிக்கைகளை கொடுத்து கடவுளை விலைக்கு வாங்க முடியாது. மாறாக நல்ல வாழ்க்கையை கொடுத்து புண்ணியத்தை வாங்க முடியும். அதைத்தான் சொல்கிறார். அப்படி கடைபிடிக்காதவர்களை ஐயோ கேடு என்று சொல்கிறார். இது நான்காவது. ஐந்தாவது, கிண்ணத்தை, அவர் பயன்படுத்துகிற கிண்ணத்தை, பொருட்களை சொல்கிறார். நீங்க உள்ள சுத்தம் பண்ணாம வெளியே மட்டும் சுத்தம் பண்ணிக்கிறீங்க. அதுபோல தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கு. நீங்க உள்ளத்துல அழுக்கா இருக்கிறீங்க, ஆனால் வெளியே மட்டும் உங்களுடைய சடங்குகள், சம்பிரதாயங்கள், நீங்கள் நடந்து கொள்கிற வாழ்க்கை முறை பார்க்கும்போது வெளியே பார்த்தா உங்களை போல நல்லவன் எவனும் கிடையாது. ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கை உள்ளே போய் பார்த்தோம்னா அங்கே அழுக்கு இருக்கிறது. அப்படி வெளி வேடக்காரர்களாக இருக்கிற, வெளியே ஒன்று உள்ளே ஒன்று இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை நான் வெறுக்கிறேன், உங்களுக்கு ஐயோ கேடு. ஐந்தாவது இது இன்றைக்கு நாம் படித்தோம். நாளை தினத்தில் ஆறாவது கல்லறைகளை பற்றி பேசுவார். நீங்கள் கல்லறைகளை நன்றாக வெள்ளை அடித்து அழகாக மேலே வைத்துக் கொள்கிறீர்கள், அப்படியாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கு. ஆனால் உள்ளே பார்த்தோம் என்றால் அங்கே நாற்றம் அடிக்கிறது. உங்கள் வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. சொல்லு நல்லா இருக்கு, சிந்தனை சரியில்லை. செய்தெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் செய்வதற்குண்டான காரணம் அது சரியில்லை. ஆக உங்களுடைய இன்டென்ஷன் is not correct, நீங்கள் எண்ணுவது சரியில்லை. ஆக மேலோட்டமாக நீங்கள் நல்லவர்களாக இருக்கிறீர்கள், உண்மையில் நீங்கள் நல்லவங்க இல்லை, உங்களுக்கு ஐயோ கேடு. இறுதியாக அவர் சொல்கிறார், நீங்கள் இறைவாக்கினருக்கு கல்லறை கட்டுறீங்க, நல்லதுதான், ஆனால் உங்களுடைய முன்னோர்கள் தான் இறைவாக்கினர்களை சாகடித்தார்கள். நீங்கள் கல்லறை கட்டுகிறீர்கள் முன்னோர்களுக்கு, ஆனால் உங்களுடைய முன்னோர்கள் தான் நீங்கள் உங்களுடைய இறைவாக்கினை சாகடித்தார்கள். இப்போ நீங்களும் அதான் செய்ய போறீங்க, இப்போ என்னை நீங்கள் சாகடிக்க போறீங்க. பிரியமானவர்களே, இந்த 7 சாபக்கேடுகளைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வாசகத்தின் வழியாக இன்றைக்கு நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தி என்ன? பிரியமானவர்களே, எல்லா ஐயோ கேடு வசனங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒரே ஒரு விஷயம்தான். வெளியே நல்லா இருக்கிறீங்க, உள்ள நீங்கள் நல்லா இல்லை. வெளிப்புறமாக நீங்கள் நல்ல மறைநூல் அறிஞர்களாக பரிசேயர்களாக இருக்கிறீங்க. வெளி தோற்றத்திலே உங்களை பார்க்கிற போது மிக நல்லவர்களாக தோற்றம் அளிக்கிறீர்கள். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் கடவுளுடைய பார்வையிலே நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழவில்லை என்று நம்மை எடுத்துக்கொள்வோம். வெளிப்புறத்தில் நாம் மிக நல்லவர்களாக இருக்கலாம். மனிதர்களுடைய பார்வையில் ஐயோ அவனை போல நல்லவன் இல்லை அப்படின்னு நம்ம பேர் வாங்கலாம். உங்களை போல நல்லவன் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி பேரெல்லாம் வாங்கலாம். மனிதர்களுடைய புகழ்ச்சியை வாங்கலாம், மனிதர்களுடைய பெருமையை வாங்கலாம், மனிதர்களுடைய மாலையை வாங்கலாம், மனிதர்களுடைய பொன்னாடையை வாங்கலாம், மனிதர்களுடைய அழகான புகழ் பாக்களையெல்லாம் வாங்கலாம். ஆனால் அவையெல்லாம் கடவுளுக்கு முன்னாடி எடுபடாது. கடவுளுடைய பார்வையில் நல்லவனாக இருக்க வேண்டும். கடவுளுடைய பார்வையில் நாம் சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்கிறது. இதைத்தான் முதல் வாசலில் பவுலடியார் சொல்கிறார், உங்களுடைய உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும், உங்களுடைய சொற்கள் தூய்மையாக இருக்க வேண்டும், உங்களுடைய செயல்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த நாளிலே நாம் யோசிப்போம், நம்முடைய சொற்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு ஆண்டவருடைய ஆசிரியை கேட்போம்.
அன்பிற்குரியவர்களே, அனைவரும் எழுந்து நின்று தூய அந்தோணியார் வழி.